சூரிய சக்தியால் இயங்கும் களை எடுப்பான் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தால் வந்து இது உருவாக்கப்பட்டுள்ளது. ஸோ இதனுடைய விலை வந்து பார்த்திங்கன்னா 42,500 ரூபா. காட்டில் நீங்கள் எந்த இடத்துக்கு வேணாலும் இதை நீங்கள் தள்ளிட்டு போயிருக்க முடியும். சூரிய சக்தியால் இயங்கக்கூடியது. பார்த்திங்கன்னா இதனுடைய செயல்திறன் பார்த்திங்கன்னா 0.7 ஹெக்டர் பை நாட்கள், அதாவது 0.7 ஹெக்டர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு இது வேலை செய்யக்கூடிய திறன் கொண்டது. மோட்டார் பார்த்திங்கன்னா 0.5 HP motor, 60 AH மின்கலம் வந்து யூஸ் பண்ணுறாங்க. பயிர் இடைவெளி ஒரு பயிருக்கும் ஒரு பயிருக்கும் இடைவெளி பார்த்திங்கன்னா 30 சென்டிமீட்டர். விலை வந்து பார்த்திங்கன்னா 42,500. களை எடுக்கும் அளவு வந்து பார்த்திங்கன்னா 1500 ஹெக்டர் வந்து இது வந்து செலவாகும் களை எடுக்கிறதுக்கு. களை எடுக்கும் திறன் வந்து பார்த்திங்கன்னா 82லேருந்து 80% இருக்குது. ஸோ இது வேணும் அப்படின்னா நீங்கள் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தை தொடர்பு கொண்டு இதை நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இதனுடைய விலை வந்து 42,500.